Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்க் மெலன். இது வந்து தமிழில் வந்து முலாம் பழம்னு சொல்லுவாங்க. அப்புறம் சில ஊரில் வந்து கிருணி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 பேர் தான் இதுக்கு. அதே மாதிரி வந்து இது சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய முலாம்பழம் வந்து நம்ம நார்மலாக கிடைக்கிறது வந்து இவ்வளோ சைஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீசன் டயத்தில் மட்டும்தான் கிடைக்கும் இது. இப்போ இதை வச்சு தான் உங்களுக்கு நான் வந்து ஜூஸ் போடுறது எப்படின்றது சொல்லி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பால் சேர்த்தும் செய்யலாம், சேர்க்காமையும் செய்யலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து பெரிய பழம். நான் வந்து ஒரு பாதி வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இதை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த முலாம்பழம் வந்து சாப்பிட்றதுனால ஒரு நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த வெயில் டைமுக்கு இந்த மாதிரி நிறைய ஜூஸ்லாம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பழமாவே சாப்பிடுங்க. பசங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ஜூஸ் போட்டு கொடுங்க. இது ரொம்ப குளிர்ச்சி இது, அதனால மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இப்போ இந்த சீட்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பழுத்த பழமாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படி சும்மா இப்படி பண்ணாலே வந்துடுது. இதுலேயே கூட நீங்கள் வந்து அப்படியே மேஷ் பண்ணி கூட நீங்கள் வந்து கொடுத்துடலாம். மிக்சியில் போட்டு அரைக்க விருப்பப்படலைன்னா இதுலேயே வந்து சர்க்கரை போட்டு, என்னோட அட்வைஸ் வந்து பர்சனலாக நான் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லது வந்து சொல்லும் போது பசங்களாம் கேட்க மாட்டாங்க. எந்த பழமாக இருந்தாலும் பால் சர்க்கரை இதெல்லாம் போட்டு குடிக்கிறதுனால எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது. சுகர் இல்லாமல் அந்த ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய பழத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை தன்மை இனிப்பு மட்டும் அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கும் போது தான் அதோட பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா பாலும் சுகரெல்லாம் ஆட் பண்ணி நம்ம ஜூஸாக குடிக்கிறதுனால கொஞ்சம் கம்மி தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு முழுசாக பசங்களுக்கு கொடுத்து பாருங்க. அவங்க சாப்பிடலன்ற பட்சத்தில் மட்டும் ஜூஸ் போட்டு கொடுங்க. அவ்வளோதான், நம்ம ஈஸியாக வந்து எடுத்துட்டோம். நான் இந்த மாதிரி வந்து மிக்சி ஜார் வச்சுருக்கேன். பால் ஊற்றியும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் அரைச்சிக்கோங்க. பால் இல்லாமையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை வந்து சேர்த்துடுறேன். இதே ஒரு பவுல் மாதிரி இருக்குல்ல பாப்பா, இது நல்லா பழுத்த பழமாக இருக்கு, நல்லாயிருக்கும். இப்போ நான் இது வந்து மொத்தம் வந்து இதில் எடுத்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன், ஜூஸ் மிக்சரில். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து சுகர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சுகர் இருந்தாலே போதும் இதுக்கு. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான் எங்களுக்கு போதும். சுகர் வந்து சேர்க்காம குடிக்கிறது தான் நல்லது. ஆனால் பசங்க அந்த மாதிரி குடிக்க மாட்றாங்க. இப்போ இது வந்து அப்படியே வந்து இது ரொம்ப பழமாக இருக்கிறதுனால ஒரு 4 பல்சு விட்டாலே நல்லா வந்து அரைஞ்சிரும். நீங்கள் வந்து கொஞ்சம் காயாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் அரைக்கும் போதே ஜூஸாக எப்படி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நான் இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து இதிலே ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுவே வந்து ஒரு பவுல் மாதிரி இருக்கிறதுனால நான் இதிலே ஊற்றிக்கலான்ட்டு இப்போ நான் இதிலே ஊற்றிடுறேன். நீங்கள் இதில் வந்து ஐஸ் கட்டி வேணும்னாலோ இல்லை ஐஸ் வாட்டர் ஊற்றி நீங்கள் வந்து அரைச்சிக்கிறன்றதுனாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் பால் இல்லாத அரைச்சி கொடுக்கலான்னு பார்த்தேன். எங்கள் பாப்பா வந்து பால் வேணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக ஜூஸ் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை பால் தான், இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தாச்சு. இந்த பாலுக்கு வந்து இப்போ வந்து சர்க்கரை வந்து கம்மியாக இருக்கும். அதனால நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்து அவங்களுக்கு மட்டும் நான் அரைச்சி கொடுத்துறேன். கொஞ்சமாக சேர்த்து இப்போ இதையும் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். அதனால தான் இதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இது நான் போய் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதையும் வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பால் சேர்த்தா உங்களுக்கு இந்த கலரில் தான் இருக்கும். இது எங்கள் சின்ன பாப்பாவுக்காக நான் இந்த மாதிரி பால் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இது பால் சேர்க்காமையே வந்து நீங்கள் வந்து குடிச்சு பாருங்க, அதுதான் இன்னும் ரொம்ப நல்லது. இது சின்ன குழந்தை ஆசைப்பட்டு கேட்டதுனால நான் பால் ஊற்றிருக்கேன். வெளியில வந்து ஜூஸ் ஷாப்லயும் பால் ஊற்றி அடிச்சு தருவாங்க. ஆனால் வந்து நீங்கள் இதே மாதிரி குடிங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் நம்ம சேர்க்கல, இதில் வந்து தண்ணியும் சேர்க்கல, ஐஸ் கட்டி சேர்க்கல, பால் சேர்க்கல. ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்து அடிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதை அடித்து எடுத்துருக்குறோம். இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் ஆல்ட்ரு பண்ணி செஞ்சு இந்த வெயிலுக்கு வந்து குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.